எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
AIADMK ஆட்சியில் இருக்கும் பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு பிரச்சனை இருப்பதில்லை. அதே போல தமிழ்நாடு உழவர் வாழ்வு கழகத்தில் பணியாற்றுகிற பணியாளர்களுக்கும் பிரச்சனை இருப்பது கிடையாது. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்ததால் தேர்தல் நடக்குமா நடக்காதா என்று இருந்தது. இப்ப நடக்கும் என்று முடிவாகிவிட்டது. எனவே வருகிற 10ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சங்கமான நம்முடைய புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி தந்த அண்ணா தொழிற்சங்கத்தை அடையாளப்படுத்துகிற தேர்தல் இந்த தேர்தல், அங்கீகாரப்படுத்துகிற தேர்தல் இந்த தேர்தல். அதிமுக பொறுத்தவரை இந்திய அளவிலேயே மிகப்பெரிய அங்கீகாரமும் அதிகாரம் பெற்ற இயக்கமாக நீண்ட நெடிய நாட்களாக 53 ஆண்டுகளாக விளங்கி வருகிறது. அதுல தொழிற்சங்கங்களை பொறுத்தவரை தொழிற்சங்கங்கள் எல்லா காலத்திலும் ஆளுங்கட்சி எதிர்த்து அவரது கோரிக்கையை தந்து போராடுகிற இயக்கங்களாக தான் இருந்து வரும். டிசம்பர் 4 வரைக்கும் வந்துச்சுன்னா ஒரு 22% ஈரப்பதம் ரிலாக்ஸேஷன் வாங்கி கொடுக்கறதுக்கு 17ல இருந்து 28% ஈரப்பதம் வந்து ரிலாக்ஸேஷன் வாங்கணும். ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. காலத்தில் இவர்கள் எடப்பாடி அதான் சொன்னார், சேலத்தில் வந்தார், எடப்பாடி வந்தார். எடப்பாடி வந்ததுக்கு பின்னாலே தான் திமுக சொன்னாரு, கருத்தாக தான் அனுப்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுக தொகுதியில் சொன்னார். இதெல்லாம் நல்ல விஷயமாடா. இவங்க நம்ம பகுதியில் இருக்கிறது 1 லட்சம் ஏக்கர்ல விதைப்பெல்லாம் பாதிச்சு எல்லாம் படிஞ்சு போச்சு. 4 நாள் 5 நாள் தண்ணினா என்ன ஆகும்? அழுகி போயிட்டு படிஞ்சு போயிட்டு முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு வந்து இப்பதான் கணக்கு எடுத்துருக்காங்க. அவங்க தான் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பணம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்ப எனக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கல, எதை கேட்டாலும் மத்திய அரசாங்கம் கொடுக்கல, மத்திய அரசாங்கம் கொடுக்கல, மத்திய அரசாங்கம் கொடுக்கல. இது ஒரு ஆட்சிக்கு, இதுதான் ஒரு ஆட்சிக்கு அழகா. இதுதான் இன்னைக்கு நடந்து வருது. இது எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க. கணக்கு எடுக்கிறாங்க. கணக்கு எடுத்து 8,000 ரூபாய் ஏங்க ஹெக்டேருக்கு 20,000 அறிவிச்சிருக்காங்க. ஹெக்டேருக்கு 20,000, ஏக்கருக்கு 8,000 ரூபாய், ஒரு ஏக்கருக்கு 8,000 ரூபாய். அது எந்த வகையில் போகும்? அது சுத்தமா முடிஞ்சு போச்சு. அது 33% பாதிப்படைந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் இன்னைக்கு விவசாயிகள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. இது வந்து நம்ம பகுதியுடைய நிலைமை. இதே மாதிரி எல்லா மக்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.